ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயி சத்சரித்திரம் அத்தியாயம் 2. ஹேமத் பந்த் சாய் சத்சரித்தை எதனால் எழுத தொடங்குறாரு, மேலும் இதில் இருக்கிற திறமை, துணிவு மற்றும் அவருக்கு முனிவர் பட்டம் பாபா ஹேமத் பந்த் எப்படி வழங்குறார் என்பதை பற்றி இந்த அத்தியாயத்தில் பார்ப்போம். முதல் அத்தியாயத்தில் சாய்நாதர் கோதுமை மாவை அரைச்சி அதை கிராம எல்லைக்கு வெளியில் கொட்டி ஷிரடி மக்களை காலரா நோயிலிருந்து எவ்வாறு காப்பாற்றினார் என்றதை பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் ஹேமத் பந்த் என்ன சொல்கிறாருன்னா, சாயியோட லீலைகளும் அற்புதங்களும் பக்தர்களுக்கு ஒரு பேரு உதவியாக இருக்கும். மேலும் ஷிரடி மக்கள்கிட்ட ஹேமத் பந்த் பலவிதமான நிகழ்ச்சிகளையும் பாபாவை பற்றியும் குறிப்பெடுத்தார். இது பிற்காலத்தில் பாபாவை பார்க்காத பக்தர்களுக்கும் பாபாவுடைய தொடர்பு இல்லாதவர்களுக்கும் இந்த சாய் சத்சரித்திரம் பேருதவியாக இருக்கும்னு நினச்சி ஷாமா என்ற மாதவராவ் தேஷ்பாண்டேட்ட சாய்பாபாவுடைய லீலைகளையும் பெருங்கதைகளையும் சிறுகதைகளையும் அற்புதங்களையும் எழுத அனுமதி கேட்குறாரு. ஹேமத் பந்த் என்ன சொல்கிறாருன்னா, ஞானிகளுடைய கோட்பாடுகளும் தத்துவங்களும் பட்டிமன்றத்துக்கோ விவாதத்துக்கோ ஏற்புடையது அல்ல. ஏனென்றால் என்னை பற்றியும் என்ன மனசை பற்றியுமே நான் அறியாதவன். மேலும் ஞானியை பற்றியோ பாபாவை பற்றியோ துளியும் நமக்கு ஒரு புரிதல் இல்லாத போது இந்த பட்டிமன்றத்துக்கும் விவாதத்திற்கும் எடுக்கக்கூடாது. சாய்பாபாவுடைய பெருமையும் வரலாறும் பக்தர்களுக்கு அறிவுறுத்துதலாகவும் இருக்கும், மேலும் அவர்களுடைய பாவங்களையும் நீக்கும் என எண்ணி சாய் சச்சரிதத்தை எழுத ஆரம்பிக்கிறார். ஹேமத் பந்த் மேலும் என்ன சொல்கிறாருன்னா, ஞானிகள் வாழ்க்கை லேசுப்பட்டதில்லை. அதை பற்றி நம்ம விவரிக்கணும்னா நம்மளும் ஒரு ஞானியாகவே இருக்கணும். ஏழு கடல் ஆழத்தையும் நம்ம அளந்துடலாம், துணி ஜோடனைகளால் ஆகாயத்தையும் அலங்கரிச்சிடலாம். ஆனால் சாய்பாபாவுடைய வாழ்க்கையை அவருடைய அருள் இல்லாமல் நம்ம எழுத முடியாது. அதனால் ஹேமத் பந்த் என்ன பண்ணுறாருன்னா, பாபாவுடைய அருளை சாய் சத்திரத்தை எழுதுறதுக்கோசரம் அவருடைய அருளை நாடுறாரு. மேலும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் வேண்டி வணங்குறாரு. ஹேமத் பந்த் சாய் சத்சரிதம் எதற்காக எழுதப்பட வேண்டும் என்று அவரே ஒரு கேள்வியை எழுப்பி அதற்கான விடையை அவரே பின்வருமாறு கூறுகிறார். விடை தெளிவானதும் எளியதும் ஆகும். அகன்று ஆழ்ந்த எல்லையற்ற ஓர் பெருங்கடல் போன்று சாயிபாபாவின் வரலாறு உள்ளது. அனைவரும் அதனுள் ஆழ்ந்து மூழ்கி விலைமதிப்பற்ற ஞானம், பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம். நல்லுணர்வில் ஊறி கிடக்கும் மக்களுக்கும் அவற்றை கொடுக்கலாம். சாய்பாபாவின் கதைகள், சிறு கதைகள், அறிவுரைகள் ஆகியவை மிகவும் அற்புதமானவை.
இவ்வுலக வாழ்க்கையினுடைய துன்ப பெருஞ்சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள், கவலையால் பிடிக்கப்பட்டோர்கள் ஆகியவர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அவை அளிக்கின்றன. வேத அறிவையொத்த விறுவிறுப்புள்ளதும் அறிவூட்டுவதுமான சாயிபாபாவின் போதனைகளெல்லாம் கேட்கப்பட்டு நற்சிந்தனை செய்யப்பட்டால் அடியவர்கள் கோரும் பிரம்மத்துடன் ஐக்கியமாதல், அஷ்டாங்க யோகம், தியான பேரின்பம் முதலியவற்றை பெறுவர். ஹேமத் பந்து பாபாவுடைய சச்சரித்தத்தை எழுத ஆரம்பிக்கிறார் இல்லையா, அது அவருக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் பூரண சந்தோஷத்தை கொடுக்குன்னு நினச்சி தான் மட்டும் இந்த முயற்சியில் வெற்றி பெற முடியாது என நினைத்து ஷாமா என்ற பாபாவுடைய இன்னொரு பெரிய அடிவர் இருக்கார். அவர் பேர் மாதவராவ் தேஷ்பாண்டே. அவரை அணுகி பாபாட்ட சாய் சச்சரிதத்தை எழுதுறதுக்கு அனுமதியும் ஆசையும் கேட்குறார். ஷாமா பாபாட்ட இந்த மாதிரி ஹேமத் பந்து உங்கள் சச்சரிதத்தை எழுதணும்னு ஆசைப்படுறாரு, நீங்கள் ஆசீர்வதித்து அவருக்கு ஒரு அனுமதி கொடுத்தீங்கன்னா அவர் வாழ்க்கை வரலாற்றையும் உங்கள் நிகழ்ச்சியும் எழுதுறேன்னு சொல்கிறாரு. மேலும் ஷாமா பாபாட்ட நான் ஒரு ஏழை பக்ரி என்று கூறாதீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஷாமா பாபாவிடம் மன்றாடி வேண்ட, உன்னுடைய அகங்காரத்தை நீ களைஞ்சிட்டேன்னா நானே உன் உள் புகுந்து என்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுத உனக்கு உதவி செய்கிறேன்னு ஹேமத் பந்த் கிட்ட பாபா சொல்கிறார். அடியவர் தம் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சிகள், அறிவுரைகள் நம்பிக்கை ஊட்டட்டும். எளிதில் அவர்கள் தன்னை உணரலாம். பேரானந்த பெருநிலையையும் அவர்கள் எளிதில் பெறுவார்கள். மேலும் பாபா என்ன சொல்கிறாரு, ஒருவருடைய சொந்த கருத்தை நிலைப்படுத்துறதோ இல்லை மற்றவருடைய கருத்தை மறுக்கிறதோ, ஒரு பொருளுடைய நன்மை தீமையோ இதை பற்றிய விவாதங்கள் என்னுடைய வாழ்க்கை வரலாற்றில் நிச்சயமாக இடம்பெறக்கூடாதுன்னு ஹேமத் பந்துக்கிட்டையும் பாபா ஆணித்தரமாக சொல்லிடுறாரு. ஹேமத் பந்துக்கு நானா சாஹேப் சந்தோர்கரும் காக்கா சாஹேப்பும் மிக நெருங்கிய நண்பர்கள். ஹேமத் பந்துக்கு முன்னாடியிலிருந்து இவங்க பாபாவுடைய தொடர்பில் இருந்தவங்க, மேலும் பெரும் அடியவர்கள். பல முறை நானா சாஹேப்பும் காக்கா சாஹேப்பும் ஹேமத் பந்தை ஷிரடிக்கு போய் பாபாவுடைய தரிசனத்தை பெறுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ஏதோ ஒன்று தன்னை தடுத்துன்னு இருக்குன்னு ஹேமத் பந்து சொல்கிறாரு. ஒரு முறை ஹேமத் பந்துடைய நண்பன் லோனாவாலா என்ற இடத்துல அவருடைய பையனுக்கு மிகுந்த காய்ச்சல் அடைஞ்சிடுறது. பலவித சிகிச்சை முறை, பலவித மருத்துவர்கள் வந்து கூட அவருடைய பையனுடைய சிகிச்சையை வியாதியை குணப்படுத்த முடியல. மேலும் அவருடைய நண்பனுடைய புதல்வனுக்கு நண்பர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுடைய குரு ஒருத்தரை பையனுடைய படுக்கைக்கு பக்கத்தில் நிற்க வச்சு வியாதியை குணப்படுத்த முடியுமான்னு ஏதாவது ஒரு மந்திரமோ ஏதோ ஒன்று செஞ்சு பார்க்குறாங்க. அதுவும் அவங்கள குணப்படுத்த முடியல. அப்போ ஹேமத் பந்த் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு குருவால் தன்னுடைய நண்பனின் புதல்வனுடைய காய்ச்சலை வியாதியை குணப்படுத்தாத போது நம்ம எதுக்கு ஷிரடி பாபாவை போய் சந்திக்கணும் அப்படின்னு அவர் நினச்சி ஷிரடி விஜயத்தை தள்ளி போட்டுட்டே வராரு. ஆனால் ஹேமத் பந்த் என்ன சொல்கிறாரு, எது நடக்குமோ அது நடந்தே தீரும் பாபா விஷயத்தில் அப்படின்றத, ஷிரடி விஷயத்தை இனி ஒத்தி போட முடியாதுன்றத பின்வருமாறு அவரை விவரிக்கிறார். நானா சாஹேப் என்ன பண்ணுறாரு, பஸ்ஸின் என்ற இடத்துக்கு சுற்றுலா போயின்னு இருக்காரு. அப்போது பாந்திரா என்ற இடத்துல ரயில் வண்டி மாற வேண்டிய கட்டாயம் வருது. பாந்திராவுக்கு வந்தோடனே நானா சாஹேப் ஹேமத் பந்தை கூப்பிட்டு அனுப்ப, ஹேமத் பந்தும் நான் பாந்திரா இடத்துல வந்து நானா சாஹேபோட பேசிகிட்டு இருக்கார். அப்போது ஷிரடிக்கு இன்னும் போலையா அப்படின்னு நானா சாஹேப் ஹேமத் பந்தை கேட்க, இருவருக்கும் வாக்குவாதமும் மற்றபடி நானா சாஹேப்புடைய திருப்திகரமான பதிலும் அவருக்கு ஷிரடிக்கு போயே ஆகணுன்ற ஒரு முடிவை கொடுத்துடுறது. அன்று இரவு என்ன பண்ணுறாரு ஹேமத் பந்து, சாமான் மூட்டை முடிச்ச கட்டிண்டு ஷிரடிக்கு போக தீர்மானிச்சிடுறார். மறுநாள் ரயிலை பிடிச்சி மன்மாடு வழியாக ஷிரடிக்கு போகிற வழியில் ரயில்வே ஸ்டேஷனில் அவர் மூட்டை முடிச்சோட உட்காந்துருக்கும்போது ஒரு முஸ்லீம் பெரியவர் ஹேமத் பந்தை பார்த்து கேட்குறாரு, என்னப்பா அது மூட்டை முடிச்சு என்ன ப்ரோக்ராம்னு கேட்கும்போது ஹேமத் பந்து முஸ்லீம் பெரியவர்கிட்ட சொல்கிறாரு, நான் ஷிரடிக்கு போகிறதுக்கு திட்டமிட்டிருக்கேன்னு. அப்போ முஸ்லீம் பெரியவர் ஹேமத் பந்த் கிட்ட, நீ மன்மாடு போகிற ட்ரெயினில் போகாமல் நேராக போரிபந்தருக்கு போய் இறங்கிடு அப்படின்னு முஸ்லீம் பெரியவர் ஹேமத் பந்த் கிட்ட சொல்கிறார். ஹேமத் பந்துக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுது. என்னென்னா, திட்டமிட்டபடி ஷிரடிக்கு போயிருக்க முடியாது. மறுநாள் 9-10 மணி அளவில் ஷிரடியில் போய் இறங்கிடுறாரு. ஒரு குதிரை வண்டியை பிடிச்சி அங்கே மசூதி பக்கமாக போக எத்தனிக்கிறார். அப்போ பால் சாஹேப் அப்படின்ற ஒரு பக்தர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அறிவிநாயக் சாதேவோட வாதால தான் பாபா உட்காந்துருக்காரு, அங்கே போங்கன்னு சொல்ல ஹேமத் பந்த் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே போயின்னு இருக்கும்போது தாத்தா சாஹேப் நூல்கர் என்ற ஒரு பெரும் அடியவர், முதியவரான பாபாவின் அடியவர் ஹேமத் பந்தை பார்த்து, நீங்கள் குளிச்சுட்டு அப்புறம் போய் சாயி தரிசனம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்பயே வாதாவின் மூலையில் தான் பாபா உட்காந்துருக்காரு, ஒரு முன்னோடி தரிசனம் பார்த்துட்டு வந்திருக்கேன்னு சொல்ல ஹேமந்த் பந்தும் சாயிநாதரை போய் சந்தித்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறார். ஹேமத் பந்து பாபாட்ட ஓடி ஒரு பெரும் நமஸ்காரம் செய்கிறாரு.
இதை பற்றி அவர் சொல்லும்போது, எனது மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நானா சாஹேப் சந்தோர்கர் என்னிடம் கூறியதற்கு அதிகமாகவே நான் பாபாவிடம் கண்டேன். என்னுடைய புலன்கள் எல்லாம் திருப்தி அடைந்தன. நான் பசி தாகத்தை மறந்தேன். சாயி பாபாவின் பாதங்களை தொட்டவுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஓர் புத்தம் புதிய வாழ்வையே அவர் எனக்கு அருளியதை உணர்ந்தேன். ஹேமந்த் பந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னை இடைவிடாமல் தூண்டிய நானா சாஹேப் சந்தோர்கரையும் காக்கா சாஹேப் தீட்சித்தையும் என் வாழ்நாளில் மறக்க முடியாதுன்றார். ஏனென்றால் அவர்களுடைய தூண்டுதல் இல்லாமல் ஷிரடிக்கு சென்று பாபாவின் தரிசனம் தனக்கு கிடைச்சிருக்காதுன்னு பெருமையாக சொல்கிறார். ஹேமத் பந்து பாபாவை பற்றி பின்வருமாறு கூறுகிறார். சாய் பாபாவின் தரிசனத்தில் உள்ள நூதனமானது நான் கண்டவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன. முன்னை கருமங்களின் வலிமை அழிக்கப்படுகின்றது அல்லது பற்றற்ற நிலை அதிகரிக்கின்றது. முன்னை பிறவிகளில் செய்த பல நற்கருமங்களால் அத்தகைய சுப தரிசனம் அடையப்படுகிறது. நீங்கள் சாய்பாபாவை கண்டு விட்டீர்களானால் புறவலகு எல்லாம் சாய் பாபாவாகவே தோற்றமளிக்கிறது. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.